லெஃப்ட் ரைடர் உள்ள போயிருக்காரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் மற்றும் அபர்ணா ராஜ்குமார். அங்க நாங்க ரெண்டு பேர்னா அங்க அவங்க ரெண்டு பேரா? இன்னும் இல்லையா?
யூ மும்பாவா அவங்க சொந்த ஹோம் டவுன்லயே போட்டு தள்ளி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் பயங்கர வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் தெலுங்கு டைட்டன்ஸ் அணிக்காக தமிழக வீரர் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருந்தாரு. பட் அவருக்கே ஸ்கெட்சை போட்டு குஜராத் டைட்டன்ஸ் அணி சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு நேத்திய Pro kabbadi போட்டிகள்ல அப்படின்றத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நேத்து மொத்தமா 2 போட்டிகள். முதல் போட்டியில யூ மும்பாவும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸும் மோதினாங்க. ஆரம்பத்துல இருந்தே ரைட் பாயிண்ட்ஸை குவிக்க ஆரம்பிச்சாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அதற்கு முக்கிய காரணம் அர்ஜுன் தேஸ்வால் அபாரமா ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. பிங்க் பேந்தர்ஸ் ஸ்கோர் உச்சகட்டத்துக்கு போய்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் டிஃபென்ஸுமே சிறப்பா தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஜெய்ப்பூர். யூ மும்பாவை பொறுத்த அளவுக்கு குமான் சிங் மட்டும் தான் சிறப்பா விளையாண்டாரு. பட் டிஃபென்ஸ்ல ரொம்பவே வீக்கா இருந்தாங்க. இதனால ஆரம்பத்துல இருந்தே ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் லீட்லயே தான் இருந்தாங்க. ஃபினாலி இந்த மேட்ச்ல ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் 41 புள்ளிகளும் யூ மும்பா 31 புள்ளிகளும் எடுத்திருந்தாங்க. 10 புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் you Mumba வீழ்த்தி இருக்காங்க. ஜெய்ப்பூர்ல அதிகபட்சமா அர்ஜுன் தேஸ்வால் மொத்தமா 17 புள்ளிகள் எடுத்திருந்தாரு. யூ மும்பால அதிகபட்சமா குமான் சிங் 13 புள்ளிகள் பெற்றிருந்தாரு. இரண்டாவது போட்டியில தான் தெலுங்கு டைட்டன்ஸும் குஜராத் ஜெயின்ஸும் மோதினாங்க. இந்த போட்டி ஆரம்பத்துல இருந்தே பயங்கர பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. குறிப்பா டூ ஆர் டை ஸ்பெஷலிஸ்டான தமிழக வீரரான Sanjeevi Telugu Titans அணியில சிறப்பா விளையாண்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான கட்டத்துல போயிட்டு ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தெலுங்கு டைட்டன்ஸ் அபாரமா விளையாண்டாங்க. அதற்கு முக்கிய காரணம் சஞ்சீவி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தெலுங்கு டைட்டன்ஸ் அணி மொத்தமா 19 புள்ளிகள் எடுத்திருந்தாங்க. குஜராத் ஜெயின்ஸ் 14 புள்ளிகள் மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. 5 புள்ளிகள் முன்னிலையில தான் இருந்தாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். கண்டிப்பா இப்படியே ஸ்கோர் பண்ணா தெலுங்கு டைட்டன்ஸ் அடுத்த வெற்றியை பதிவு பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த தொடர் முழுவதுமே தெலுங்கு டைட்டன்ஸ் பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல பவன் சரவத் இல்லாத நிலையில கூட சஞ்சீவி ரைடு பாயிண்ட்கள் அள்ளிக்கிட்டே இருந்தாரு. பட் அவர் அவுட் செஞ்சா மட்டும்தான் குஜராத் ஜெயின்ஸ் வின் பண்ண முடியும் அப்படின்ற முடிவு எடுத்தாங்க. முக்கியமான நேரத்தில் அவரையும் அவுட் ஆக்கி இந்த போட்டியோட முடிவுல குஜராத் ஜெயின்ஸ் அணி மொத்தமா 37 புள்ளிகள் எடுத்துட்டாங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் 30 புள்ளிகள் மட்டும்தான் எடுத்தாங்க. 7 புள்ளிகள் வித்தியாசத்துல குஜராத் ஜெயின்ஸ் அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. மீண்டும் ஒரு தோல்வியை பதிவு பண்ணிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ் அணி. இந்த மேட்ச்ல சஞ்சீவியை பொறுத்தளவுக்கு மொத்தமா 7 புள்ளிகள் எடுத்திருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். புள்ளிப்பட்டியல தெலுங்கு டைட்டன்ஸை பொறுத்தளவுக்கு இதுவரைக்கும் மொத்தமா 10 போட்டிகளை விளையாடி இருக்காங்க. 9 போட்டிகளை தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஒரு போட்டியில மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க. இதனால புள்ளிப்பட்டியல கடைசி இடம் பிடிச்சிருக்காங்க. குஜராத் ஜெயின்ஸை பொறுத்தளவுக்கு மொத்தமா 11 போட்டிகளை விளையாடி 7 போட்டிகளை வெற்றிகளை பதிவு பண்ணி புள்ளிப்பட்டியல இரண்டாம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.